அதிமுக பாமக கூட்டணி பணநல கூட்டணி என்று திமுக தலைவர் M.K.Stalin மிகச் சரியாக பெயர் சூட்டியிருப்பதாக முரசொலி நாளேடு தெரிவித்துள்ளது. கொள்கையில் தேக்காக இருப்பவர் கூட்டணியிலும் தேக்காகத்தான் இருக்க முடியும், நாணலாக இருக்க முடியாது என்று முரசொலி நாளேடு தலையங்கம் விமர்சித்துள்ளது.
தேக்கு மரம் வையுங்கள், 10-15 ஆண்டுகளில் நீங்கள் கோடீஸ்வரர் என்று ஒருவர் விளம்பரம் கொடுத்தார். 20 ஆண்டுகளுக்கு முன்னால் எல்லோரும் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் பணம் கொடுத்து தேக்கு மரக்கன்றுக்கு பெயர் கொடுத்தார்கள். விளம்பரம் கொடுத்தவர் கோடீஸ்வரராகி கோடிகளில் புரண்டாரே தவிர ஏமாந்தவர்கள் மக்கள்தான். தைலாபுரம் தைல வியாபாரி டாக்டர் ராம்தாஸுக்கு வாய்ச்சவடால் அடிக்க சொல்லியா தர வேண்டும், நான் கொள்கையில் தேக்காக இருந்தாலும் கூட்டணிக்காக நாணலாக இருப்பேன் என்று அதிமுக பாஜகவுடன் அவர் சேர்ந்ததற்காக விளக்கம் அளித்துள்ளார். தேக்கு மரத்தில் முதலீடு செய்யுங்கள் என்று ஏய்த்தவருக்கும் இந்த தைலாபுரம் தேக்கு வியாபாரிக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. அழியாத வாசகம் ஒன்றை சொல்லிவிட்டு மறைந்து போயிருக்கிறார் திமுகவின் வெல்லும் சொற்பொழிவாளர்களில் ஒருவரான வெற்றி கொண்டான். வீட்டை குத்தகைக்கு விட்டு சம்பாதிப்பவர்களை பார்த்திருப்போம், நிலத்தை குத்தகைக்கு விட்டு சம்பாதிப்பவர்களை பார்த்திருப்போம். கட்சியை குத்தகைக்கு விட்டு சம்பாதிப்பது ராம்தாஸ் மட்டும்தான் என்றார் வெற்றி கொண்டான். எவ்வளவு தீர்க்க தரிசனம்! இந்த குத்தகைத்தனத்தை மறைப்பதற்கு 10 கோரிக்கைகள் என்கிறார் ராமதாஸ். காவிரி பாசன பகுதியை ஹைட்ரோ கார்பன், மீத்தேன் என சிதைக்கும் கூட்டத்திடம், மேகதாது அணையை தடுக்க துப்பு இல்லாத கூட்டத்திடம், ஊழல் மட்டுமே பிரதானமான கூட்டத்திடம், 7 தமிழர் விடுதலைக்கு தீர்மானம் போட்டதோடு கடமை முடிந்ததாக தூங்கும் கூட்டத்திடம், மதுக்கடை விற்பனைக்கு இலக்கு வைக்கும் கூட்டத்திடம், மணல் மாஃபியா சேகர் ரெட்டியின் திருட்டு கூட்டத்திடம், அரசு ஊழியர்களை வேட்டையாடிய கூட்டத்திடம், விவசாய கடன்களை ரத்து செய்ய மறுத்த இரக்கமற்ற கூட்டத்திடம், நீட் விலக்கு தீர்மானம் போட்டுவிட்டு மிக்சர் சாப்பிட்டுக் கொண்டிருந்த கூட்டத்திடம் இது தொடர்பான 10 கோரிக்கைகளை வைத்ததாகவும், இந்த கோரிக்கைகளை அதிமுகவும் ஆதரிக்கிறது என்றும், அதனால் தான் கூட்டணி சேர்ந்ததாகவும் தைலாபுரம் சொல்கிறது. இந்த 10 கோரிக்கைகளுக்கும் துரோகம் செய்வதையே தொழிலாக கொண்ட சேலத்து சேக்கிழார் எடப்பாடி பழனிசாமி சிரிக்கிறார். பன்றிகளுக்கு முன்னால் முத்துக்களை சிதறவிடாதீர்கள் என்பது உலக மொழிகளில் ஒன்று. ராமதாஸ் செய்திருப்பது அதுதான். ராமதாஸை பொறுத்தவரை முத்துக்களை சிதறவிடுபவர் அல்ல, பறிப்பவர். எல்லா சொல்லுக்கும் ஒரு விலை உண்டு என்பது அவருக்கு தெரியும். அநியாய விலை உண்டு என்பதையும் அனைவரும் அறிவார்கள். குளிர்காலத்தில் சுக்கு காஃபி விற்பதும் கோடையில் ஐஸ் சர்பத்துக்கு மாறுவதும் அவருக்கு கைவந்த கலை. அதற்கு எதற்கு இந்த தத்துவார்த்த தகரப்பூச்சு மக்கள் நலக் கூட்டணி என்கிறார் அவர். தம் மக்கள் நலக் கூட்டணி என்பது உண்மைதான், இது பணநல கூட்டணி என்று மிகச்சரியாக பெயர் சூட்டியிருக்கிறார் திமுக தலைவர் M.K.Stalin. கார் உள்ளளவும் பார் உள்ளளவும் பார் என்றால் குடிக்கிற பார் இல்லை, பார் என்றால் உலகம். உலகம் உள்ளவரை திராவிட கட்சிகளோடு கூட்டணி இல்லை. இதை பத்திரத்தில் வேண்டுமானாலும் எழுதி தருகிறேன் என்றார் இந்த நாக்கு சித்தர். பத்திரங்கள் பத்திரமாகத்தான் இருக்கின்றன. நானோ என் குடும்பத்தினரோ சட்டமன்ற நாடாளுமன்றத்திற்கு செல்ல மாட்டோம், படியை மிதிக்க மாட்டோம் என்று 5 சத்தியம் செய்தவர் இந்த நாக்கு சித்தர். அன்றைக்கு அவர் தொங்கவிட்ட சாட்டை இன்னமும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. குத்தகைக்கு விட்டு பிழைப்பவருக்கு எதற்கு கொள்கை கோட்பாடுகள்? எப்போதோ உளுத்து போய்விட்ட ஊழல் தேக்கு மக்கியே பல ஆண்டுகள் ஆகிவிட்டது. அரசியலின் தொடக்கமே முதல் கோணல், முற்றிலும் கோணல். பிறகு ஏன் நாணல் உதாரணம்? கோணல் தானே குணமே. கொள்கையில் தேக்காக இருப்பவர் கூட்டணியிலும் தேக்காகத்தான் இருக்க முடியும், நாணலாக இருக்க முடியாது. இரண்டின் குணமும் வேறு வேறு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி, டாக்டர் ராமதாஸ் இருவரின் குணமும் ஒன்று என்பதால் ஒன்று சேர்ந்து விட்டார்கள். எடப்பாடியுடன் கூட்டுச் சேர்ந்த ராமதாஸ் சொல்கிறார், கொள்கையில் சமரசம் கிடையாது என்று. எடப்பாடி தனக்குள்ளே சொல்லி சிரித்திருப்பார், எனக்குத்தான் கொள்கையே கிடையாதே என்று. இந்த நாடு ஏற்கனவே பார்த்த பழைய நாடக கொட்டகையின் கிழிந்த சேலைகள்தான் இவை. அண்ணாமலை பட வசனமே நினைவுக்கு வந்து அதிர்ச்சி ஊட்டுகிறது. இந்த பழைய கட்டடத்தை இத்தனை கோடி கொடுத்தா வாங்குவார்கள்?